Hi viewers, welcome to my channel. இப்போ நாம் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்னா, இப்போ அண்மையில் வந்து நடைபெற்ற நெடுந்தீவு தென்கிழக்கில் அமைந்துள்ள அருள்மிகு முனியப்பர் ஆலய மகா திருக்குளுர்த்தி நிகழ்வில் வந்து மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று, அதாவது அங்கு திருக்குளுர்த்தி உற்சவத்துக்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பான முறையில் ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. அதாவது முத்தா மாணிக்கமா என்ற ஒரு நாட்டுக்கூத்து, ஒரு நாட்டுக்கூத்து ஒன்று அரங்கேறினது. அதாவது தந்தையை விஞ்சிய மகள் என்று தான் சொல்லலாம். மிகவும் நேர்த்தியான முறையில் அந்த நாட்டுக்கூத்து சிறு சிறுவர்களுக்கு அந்த நாட்டுக்கூத்து பழக்கி இருப்பதென்பது மிகவும் ஒரு அபரிதமான ஒரு செயல் என்று தான் சொல்ல முடியும். மிகச் சிறப்பாக கண்ணகி பாத்திரமேற்று நடித்த சிறுமி மிகச் சிறப்பாக இந்த நாட்டுக்கூத்தினை நடித்திருந்தார். மிக சிறப்பான முறையில் இந்த ந நாட்டுக்கூத்து இடம்பெற்றது. இந்த நாட்டுக்கூத்தில் நான் பார்த்த விடயங்களை உங்களுக்கும் காட்டலாமென்று இந்த வீடியோவை நான் முழுமையாக பதிவிடுறேன். வாங்க நாட்டுக்கூத்துக்குள்ளே போகலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வந்து மன்னவன் அழகனுக்கு அன்பு காட்டுங்கோ, வந்து மன்னவன் அழகனுக்கு அன்பு காட்டுங்கோ. இன்று நிரரும் கதிகலங்க நிறைவாரார்கான், இன்று நிரரும் கதிகலங்க நிறைவாரார்கான். சபை சன்னம் போலே சிறிவாரார் சத்தம் போடாதீர், சபை சன்னம் போலே சிறிவாரார் சத்தம் போடாதீர்.
அதியுத்தமசீலன் பாண்டீரசன் அவனி பரிபாலன், பாண்டீர
பாண்டியராசன் அவனி பரிபாலன், பாண்டியரசன்
பன்னீரசன் அவனி பரிபாலன் வளவி உத்தமாமதுரை பெற்ற பாண்டு நகர் மாமதுரை பெற்ற பாண்டி நகர் மேவிய கொலு நடமிடுவேனே.
மணிமேவிய கொலு நடமிடுவேனே, மணிமேவிய கொலு நடமிடுவேனே.
மதிமந்திரர் சூழ மறு மன்னர் துதி தன்னடியாள
மறு மன்னர் துதி தந்தடியாள.
மறு மன்னர் துதி தந்தடியாள விளங்கிடு நீ விலங்கு கொடியேதுலங்கு கொலு கோல் முறை புரிந்திட முடுகிச் செல்வேனே.
கோன் முறை புரிந்திடம் முடுகிச் செல்வேனே, கோல் முறை புரிந்திடம் முடுகிச் செல்வேனே.
அரசை போற்றி செய்யார் அவருடைய சிரசை புவியில் வையார்.
அவருடைய சிரசை புவியில் வையார்.
அவருடைய சிரசை புவியில் வையார். பல மிகு அடர சேனைகள் தொடர படை வர அடுகி கொல்லும் முகம் அதில் வருவேனே.
அடுகி கொலு முகம் அதில் கருவேனே, அடுகி கொலு முகம் அதில் கருவேனே.
சிங்கபரியாசனத்தில் இருந்தரசாளுவேனே.
செங்கதிர் கொழுமுகத்தில் தங்கு காவல் செய்திடும் காவலரே சற்றெனக்கு நீர் வழிவிடுகுவீர்.
ஓம்
மங்கள செங்கோல் பிடித்த மன்னன் தன் முன்னிலே மாது நானும் இங்கு வந்தவன் மார்க்கமது கூறுவேன்.
ஏ
யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? அரசரின் நமது அனுமதியின்றி எவரும் உட்செல்ல முடியாது. விலகுங்கள்.
கையிலே தனிச்சிலம்பும் தலைவிரி கோலமும் பரிதாபத்தோடு அரண்மனை காவலையும் மீறி வரும் நீ யாரப்பா? உனக்குற்ற குறை என்ன?
தையலக்கில்லம் அது கையில் கொடுவது தற்பதியம் கேட்ட கதையனில் பெரு முடி சிரமத்தில் திகழவே தரணியால் மகிபா.
மகிபா
வைமீதொரு மகன் சைபிளை கண்டுமே வழிவிட நீதியதை வாட்டிய தேசினை யோட்டிய வதை புதி வள்ளலின் பரம்பரை.
பரம்பரையில்
தூயதொர் வாணிபம் செய்திடும் உள்ளமுறை துளங்கிடும் பேர் வணிக தோன்றிடும் பூம்புகர் வாழ்ந்திடும் ஊரரம் துணைவனங்கோவலன்
வலனோ
கையில் பணமின்றி தையலன் சிலம்பதை கடிதினில் விட்டு வர கடுகிய பட்டு கொள்ள புதி மதி கேடனு கண்ணகி என்
பெயரே
என்னது என்னது சொன்னது உண்மையோ? என்னது என்னது சொன்னது உண்மையோ? வெளிலொரு பெண்மையிலே ஏதமில்லாத தாளுகை தன்னிலே இதுவரை காலமதா
காலமதாய்
உன்னதுமேயொரு தன்ம உறைந்திட உற்றையன் கொச்சமதில் உள்வினை சூழ்ந்திட கோள் நூறை தாழ்ந்திட ஊர்பழி கூறிடவே வண்ணமே கொண்டு உனதன்பூரு காதலன் வந்து என் நாடு தனில் சிலம்புடனே நடுராவினிலே கண்ண பாடிய கோடி மறை வண்ணமடைந்திடும் அன்போரு கள்வனின் காதலியோ நீயும் நடுகிய கொழுமுகம் உடுகிய உரையுரை கண்ணகி பெண்
கூறிடவே மறை பெண்மயிலே.
மதிகட்ட மன்னவா கதிகட்ட கண்ணவா மா கொடிய வார்த்தையாளன் மணவாளன் தன்னிலே கடினமான பழி கூறி மா கொடுமை புரிந்த தன்றி பதிபக்தி கொண்ட கற்பரசி என் முன்னே பத்தாவை கல்வன் என்று படுபாவி கூறினாய் பிடிசாபம் ஏறிய படியாலும் முடிதாலுமே சதியுற்ற மெனுநீதி முறையற்ற நடுவோதி சச்சனனை சாகடித்து சண்டால பாவியும் சொந்தம் என்றால சட சடவென சென்று விட அதிதுட்ட மனம் கொண்டு ஆராய்ந்து உணராது அநியாய நடுவோதினே அன்னலா உமது பெயர் மன்னன நாமதை உடக்கி பேசுவாயே.
அடிநிலி படுபாவி குடுகாடு சண்டாளி அரசனாமனது முன்ன அண்டாத மொழி சொன்ன மண்டுகமே சற்று மச்சமே இன்றி வந்து கொடி மீது படிதான மடிசேர எதிராளி பாசாங்கு பேசுகிறாய். பார்த்திபன் பாண்டியனின் கீர்த்திதனை கேட்டுலகம் பாதமடி பணிந்திருக்கும். முடிவேறு தலைவேறு கொடிநூறு நாவேறு மூக்கு வேறாய் அறிந்தார். முச்சந்தி தோறுமும் லட்சணம் அளித்துடல் முற்றுவே தீகிரிடுவேனே. கொடிதான வசைகூறி துடியாக துடிக்கிறாய் கோப்பெரும் தேவியாள். குருமணி சிலம்பதை திருடிய பழி செய்த கொடியோன் மனைவி நீயும் சற்றும் பயமதன்று சற்றும் பயமதன்று குற்றம் தன்னது சாற்றம் மனம் துணிந்து கூற்றம் கொண்டு நிலை
சாற்றம் மனம் துணிந்த கூற்றம் பிடித்த நீலி சாற்றம் மனதுணிந்த கூற்றம் பிடித்த நீலி.
சதிக்கு நின்றனை நோக்கி எதிர்த்து பிடித்து முந்தன் கிறுக்கு பிடித்த நாவை நறுக்கி துகள் துகளாய்
கருக்கு பிடித்த நாவை நறுக்கி துகள் துகளாய், கருக்கு பிடித்த நாவை நறுக்கி துகள் துகளாய்.
கிழித்து சடலம் அதை அழித்து தீயிடம் முன்னம் கிழித்து சடலம் அதை அழித்து தீயிடம் முன்னம் கீர்த்தி தன்னை மதித்து போற்றுவாய் நீயே.
கீர்த்தி தன்னை மதித்து போற்றுவாய் நீயே, கீர்த்தி தன்னை மதித்து போற்றுவாய் நீயே.
கீர்த்தி மிகுந்திடும் முன்னாட்சி தன்னிலே கொண்டு சீற்றம் சின்னமுடனே மோகம் நிறைந்ததல்ல.
சீற்றம் சின்னமுடனே மூர்க்கம் நிறைந்ததல்லால், சீற்றம் சின்னமுடனே மூர்க்கம் நிறைந்ததல்லால்.
ஏற்கும் மதிதல் இந்த சாற்றும் நெறியலந்து, ஏற்கும் மதிதல் இந்த சாற்றும் நெறியலந்து பார்க்கும் தகமை இங்கு யாருக்கும் உகந்ததுண்டோ?
பார்க்கும் தகைமை இங்கே ஆர்க்கும் உகந்ததுண்டோ, பார்க்கும் தகைமை இங்கே ஆர்க்கும் உகந்ததுண்டோ.
படுபாவி கொடிதான கடு செய்ய மனமாய்ந்து, படுபாவி கொடிதான கடு செய்ய மனமாய்ந்து பார்த்தோ கொள்ளை புதிய தீத்தாய் மதிகேடா.
பார்த்தோ கோலை புரிய தீர்த்தாய் மதிகேடா, பார்த்தோ கோலை புரிய தீர்த்தாய் மதிகேடா.
தூதுவதறியப்பட்டே என்ன நினைத்து தூதுவதறியப்பட்டே என்ன நினைத்து சொற்ப கிருஷ்ணம் கொடுத்த சிறந்து நின்று
சொற்ப கீடங்கொடுத்தால் மெத்த சின்னந்து நின்று, சொற்ப கீடங்கொடுத்தால் மெத்த சின்னந்து நின்று.
வாது புரிந்தனக்கு நீதி புகட்டு முந்தன் வாது புரிந்தனக்கு நீதி புகட்டு முந்தன் வாயை கிழித்து வேட்டை நாயை பூசிக்க வைக்க
வாயை கிழித்து வேட்டை நாயை பூசிக்க வைக்க, வாயை கிழித்து வேட்டை நாயை பூசிக்க வைக்க.
பண்கொடு பெண் சின்னம் மிஞ்சுதே பஞ்சாதி பண்கொடு பெண் சின்னம் மிஞ்சுதே பஞ்சாதி வள்ளல் எனக்கு மதி சொல்ல வந்தாயோ.
வள்ளல் எனக்கு மதி சொல்ல வந்தாயோ, வள்ளல் எனக்கு மதி சொல்ல வந்தாயோ.
சொல்லும் உயிர்கள் தன்னை கொல்லும் திறமை என்று ஆட்சி நிறை கொடுங்கொள் ஆட்சி தன்னிலை என்ன?
ஆட்சி நிறை கொடுங்கோல் ஆட்சி தனிலை என்ன, ஆட்சி நிறை கொடுங்கோல் ஆட்சி தனிலை என்ன.
நல்ல மதி இல்லாதோ நல்ல நெறி இல்லாதோ, நல்ல மதி இல்லாதோ நல்ல நெறி இல்லாதோ வாட்டி வதைப்பதின்றி கேட்டும் நர்ந்து நீதி.
வாட்டி வதைப்பதன்றி கேட்டுணர்ந்து நீதி வாட்டி வதைப்பதன்றி கேட்டுணர்ந்து நீதி.
வழுத்த இங்க வைத்துண்டு கொழுத்தவை தனிலங்கை வழுத்த இங்க வைத்துண்டு கொழுத்தவை தனிலங்கை வழக்கை விளங்கி நீதி செலுத்துகின்றாரோ?
வழக்கை விளங்கி நீதி செலுத்துகின்றாரோ? வழக்கை விளங்கி நீதி செலுத்த இங்காரோ?
ஓ, வழக்குரைக்க வந்தாயா அல்லது என்னை எதிர்த்துரைக்க வந்தாயா? ஏது உன் வழக்கு? சீக்கிரமாக கூறு.
அரசே, வறுமையின் காரணமாக எனது கால் சிலம்பொன்றை விற்க வந்த அரு எனது கணவனை எந்த முறையில் விசாரித்து மரண தண்டனை விதித்தீர்கள்? அதுதான் என் வழக்கு.
பெரும் தேவியின் காற்றிலம்பானதை கொள்ளை செய்திடு கள்வனை கொல்ல
கொள்ளை செய்திடு கள்வனை கொல்ல, கொள்ளை செய்திடு கள்வனை கொல்ல.
மதிப்பது நீதி அற்ற செயல் என சாற்றினால் அது ஏற்குமா பூவில்?
சாற்றினாலது ஏற்குமோ பூவில்? சாற்றினாலது ஏற்குமோ பூவில்?
தேசமாநகராசனே தங்களின் தேவி காற்றில்லம் பானதை எங்கே?
தேவி காற்றிலம் பானதை கங்கு, தேவி காற்றிலம் பானதை கங்கு.
தேடியே களவாடினார் என்று தெரியவே உரை கூறிடுவீரே.
தெரியவே உரை கூறிடுவீரே, தெரியவே உரை கூறிடுவீரே.
செப்பரும் சிலம்பானதிலே சிறு தப்புறும் சீதை வானதால் வஞ்சி
தப்புறும் சீதை வானதால் வஞ்சி, தப்புறும் சீதை வானதால் வஞ்சி.
பத்தனின் கரமானதிலே அதை செப்பனிட்டு தர கொடுத்தோமே.
செப்பனிட்டு தர கொடுத்தோமே, செப்பனிட்டு தர கொடுத்தோமே.
பத்தனின் மனை மீதில் களவு பாரிய பொருளானதை விற்க
பாரிய பொருளானதை விற்க, பாரிய பொருளானதை விற்க.
பத்தனின் மனை சாகிடுவான அப்பாவியும் மதியோதிடுவீரே.
பாவியும் மதி ஓதிடுவீரே, பாவியும் மதி ஓதிடுவீரே.
பாலகன் நாடு வீதி ஜட இலை கூறியே வரும் போதிலே பத்தன்
கூறியே வரும் போதிலே பத்தன், கூறியே வரும் போதிலே பத்தன்.
போதரும் மனை மீதசைத்து சிறை வைத்து மண்ணை கூட
வைத்து மன்னர் குரைத்தனர் தானே, வைத்து மன்னர் குரைத்தனர் தானே.
வாதியோடெதிர் வாதியும் செய்யவே வள்ளலின் கொள்ளும் முன்னிலே வைத்து
வள்ளலின் கொலு முன்னிலே வைத்து, வள்ளலின் கொலு முன்னிலே வைத்து
நீதியாக விளங்கிய நின்னது ஓதி நீர் இந்த மேதினி மீதே.
ஓதி நீர் இந்த மேதினி மீதில், ஓதி நீர் இந்த மேதினி மீதில்
காத்திரம்பது கோப்பெரும் தேவேசு கைப்பொருள் என கண்டபின் அந்த
கைப்பொருள் என கண்டபின் அந்த, கைப்பொருள் என கண்டபின் அந்த
கூத்தனை புவி மீதினிலே விடு கூடுமே பழி ஊழி காலத்தும்.
முழுமே பழி ஊழி காலத்தும், முழுமே பழி ஊழி காலத்தும்.
அடியே பெண்ணே, உனது கணவன் ஒரு சிலம்பு திருடிய கள்வன், அதனால் நீதி வழங்குகிறோம். இதில் என்ன தவறு?
போதும்! நேர்மை தவறாத நெடுஞ்செழிய பாண்டியனே, போதும்! யாகாப்பதாயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? எனது கணவரா கள்வன்? இல்லை, இல்லை. கொற்றவனே, உடைநிழலில் குஞ்சரம் மூர்ப்பவனே, சிந்தித்துப் பார். கொலு மண்டபத்தில் நடைபெற வேண்டிய விசாரிப்பு கோயில் மண்டபத்தில் முடிவானே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலைகள் அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அரங்காக்கும் நேர்மை? சொல் மன்னா, சொல்.
அரசே, இவள் என்ன பிதற்றுகிறாய்? என்னடி நீ பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே,
எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே.
என்னடி நீ பேசுகின்றாயே, நாமும் பண்ணுகின்றாய், என்னடி நீ பேசுகின்றாயே, நாமும் பண்ணுகின்றாய். இன்னக நீதியை உன் பெயர் கொள்ளவே எனக்கு அதிகாரமும் உண்டன கருதாயோ.
என்னடி நீ பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே.
கண்ணீராலே கரைபடுகின்றாயே, கருத்தோடுந்த பெண்மையை மறந்து புலம்புகின்றாயே,
கருத்தோடுந்தன் பெண்மையை மறந்து புலம்புகின்றாயே, கருத்தோடுந்தன் பெண்மையை மறந்து புலம்புகின்றாயே.
கண்ணீராலே கரைபடுகின்றாய், பெண்மையை மறந்து புலம்புகின்றாய்.
கண்ணீராலே கரைபடுகின்றாய், பெண்மையை மறந்து புலம்புகின்றாய். இந்நலம் தன்னிலே நல்லறம் காக்க இலகுவாய் வழியதை அறிந்து கொண்டாயோ?
என்னடி நீ பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே, எனது வார்த்தை எதிர்த்து நின்றே பேசுகின்றாயே.
பெண்ணே, உனது கணவன் விலை கூறி வந்தது அரசு கோப்பெருந்தேவியின் சிலம்பு என்பதை அறிந்து கொள்வாயாக.
இல்லை, கோவலன் தேவியா என்னுடைய சிலம்பு.
இதை நம்புவது போல் இல்லையே.
நம்புவதற்கு நீ யார்? உன்னை யார் நம்பச் சொன்னது? உன்னிடம் குற்றமுணர்த்த வந்தவள் நான், குற்றவாளி நீ. அதனால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் உன்னிடம் இல்லை.
வாக்கு வல்லமை கூறியே மிக தாக்கி வெல்லுகிறாய். வாக்கு வல்லமை கூறியே மிக தாக்கி வெல்லுகிறாய். இந்த பஞ்சகை குதிர் துஞ்ச வைத்திடம் சிந்து தேசி நம்மாய்.
இந்த வஞ்சகி குயர் துஞ்ச வைத்திடம் மிஞ்சுதே சினமாய், இந்த வஞ்சகி குயர் துஞ்ச வை மிஞ்சுதே சினமாய்.
அஞ்சு தச்சு வல் அஞ்சு பாலன் நெஞ்சில் அண்ணாதி. அஞ்சு தச்சு வல் அஞ்சு பாலன் நெஞ்சில் அண்ணாதி. நீதி தொடங்கவே மதி விளிம்பினில் ஒரு கலங்கவே உரையே.
நீதி துளங்கவே மதி விளம்பிடில் ஒரு களங்கமே குறையே, நீதி துளங்கவே மதி விளம்பிடில் ஒரு களங்கமே குறையேன்.
மாதேகும் சிலம்பானதில் பரல் ஏதன குறையே. மாதேகும் சிலம்பானதில் பரல் ஏதன குறையே. அன்றி மாசரைந்திடு நீசமாமொழி பேசுதல் முறையோ.
அன்றி மாசுரைந்திடு நீசமாமொழி பேசுதல் முறையோ, அன்றி மாசுரைந்திடு நீசமாமொழி பேசுதல் முறையோ.
தாளமால் மகர் ராஜ பூபதி யானையன் சிலம்பில். தாளமால் மகர் ராஜ பூபதி யானையன் சிலம்பில். பேசல் நீல மாணிக்கம் மாகும் முன்பலல் ஏது சொற்றிடுவே.
பரல் நீல மாணிக்கம் ஆகும் முன்பரல் ஏது சொற்றிடுவீர், பரல் நீல மாணிக்கம் ஆகும் முன்பரல் ஏது சொற்றிடுவீர்.
கோமகள் திரு பூவடிதனில் மேவலும் சிலம்பை. கோமகள் திரு பூவடிதனில் மேவலும் சிலம்பை. யாவும் கொற்கை முத்துக்கள் வைத்தமைத்து இழைத்த காலனியே.
யாவும் கொற்றை முத்துக்கள் வைத்தமைத்து இழைத்த காலணியே, யாவும் கொற்றை முத்துக்கள் வைத்தமைத்து இழைத்த காலணியே.
கோவலன் மணவாளனங்கள வாடிய சிலம்பை. கோவலன் மணவாளனங்கள வாடிய சிலம்பை. இங்க கொண்டு தந்திடில் கண்டு நான் பதில் கொண்டு தருவேன்.
இங்கு கொண்டு தந்திடில் கண்டு நான் பதில் விண்டு தேறிடுவேன், இங்கு கொண்டு தந்திடில் கண்டு நான் பதில் விண்டு தேறிடுவேன்.
உன்னலம் கலம் தன்னிலே துறை மின்னலும் சிலம்பை. உன்னலம் கலம் தன்னிலே துறை மின்னலும் சிலம்பை. தந்தை மன்னன்
தந்து மன்னர் தேவியின் காட்சிலம்பதை மாற்றி ஏற்றிடுவீர். தந்து மன்னர் தேவியின் காட்சிலம்பதை மாற்றி ஏற்றிடுவீர்.
நான் கொண்டு வந்துள்ள சிலம்பு நீல மாணிக்கங்கள் நிறைந்த சிலம்பு. கோவலன் திருடினான் என்ற சிலம்பை உடையுங்கள் பார்க்கலாம்.
அவசரே தேவியிடம் சென்று கொண்டு வாருங்கள் சிலம்பை. கணவன் செய்த கணவனாம் கள்வன் வீதி வலம் வரும் போது வஞ்சியின் கண்ணில் பட்ட பலம் மிக்க சிலம்பு இதோ பதில் சொல்ல உடைக்கிறேன் பார்.
ஓம் ஓம்
குலம் கெட்ட கண்ணகி உன் கருவத்தை அடக்கும்.
வேலே
திகைப்பதால் பலனோ இல்லை சீர்கொள்ளும் முகத்தில் உங்கள் செருக்கதை அடக்க எங்கள் சிலம்பை வீசிப்போ.
ஓம்
நொறுக்கிய சிதைப்பீர் வீணில் நேரத்தை சுணக்கிடாதே.
ஓம்
கெடக்குரு சிலம்பை உன்னை கள்ளரிடம்
புரிகுவேனே.
அம்மா அம்மா கண்ணகி தாயே, என்னை மன்னித்து விடம்மா. ஆராயாமல் நீதி வழங்கிய நானே குற்றவாளி. என்னை மன்னித்து விடு தாயே, என்னை மன்னித்து விடு. அம்மா பெண்ணாளே கடும் கோபம் கொள்ளாதே நீயே.
கடுங்கோபம் கொள்ளாதே நீயே.
துற்ற மாறன் என்னாலே மாண்டான் உயிர் மன்னிப்பு
ஆயே.
மன்னிப்போ. படுகொலை பாதகன் உனக்கொரு மன்னிப்பு. கொடுமையின் கோலுக்கு மன்னிப்போ. இந்த கொலை பூஜை வாளுக்கு மன்னிப்பு.
இங்கு கொலை புரிவாளுக்கு மன்னிப்போ. இங்கு கொலை புரிவாளுக்கு மன்னிப்போ.
படுகொலை படுகொலை மன்னிப்பு. படுகொலை படுகொலை மன்னிப்பு. கெட்ட பாதகனுக்கு மன்னிப்பு.
கெட்ட பாதகனுக்கொரு மன்னிப்போ. கெட்ட பாதகனுக்கொரு மன்னிப்போ.
கொற்றவன் கொடி முடி செடியட்டும். கொற்றவன் கொடி முடி செடியட்டும். இந்த கொடுமையும் மடமையும் தெரியட்டும்.
இன்று கொடுமையும் மடமையும் தெளியட்டும். இன்று கொடுமையும் மடமையும் தெளியட்டும்.
தந்தனும் அக்கினி எரியட்டும், நண்பனும் நந்தினி எரியட்டும், கொள்ளக்காடையர் கயவர்கள் மாளட்டும்,
பொல்லக்காடையர் கயவர்கள் மாளட்டும், பொல்லக்காடையர் கயவர்கள் மாளட்டும்.
செந்தமிழ் மங்களம் பாடட்டும், செந்தமிழ் மங்களம் பாடட்டும், நல்ல சீர்பெரு நன்னறி நீடட்டும்,
நல்ல சீர்பெரு நன்னெறி நீடட்டும், நல்ல சீர்பெரு நன்னெறி நீடட்டும்.
அந்தணர் சன்னதி கூடட்டும், அந்தணர் சன்னதி கூடட்டும், நல்ல ஆனிரை சீர்கழி ஆடட்டும்.
எல்லா ஆனிடை சீர்கழி ஆடட்டும், எல்லா ஆனிடை சீர்கழி ஆடட்டும்.
உடைந்தது சிலம்பு, பறந்தது மாணிக்கங்கள், எரியட்டும் மதுரை.
தானன்ன தானன்ன தானன்னா தன தானன்ன தானன்ன தானன்னா தானன்ன தானன்ன தானன்னா தன தானன்ன தான்.